இப்போ என்னோட அம்மா வந்து மருத்துவத்துறையிலேயே தான் கடந்த ஒரு பதிமூன்று வருடங்களுக்கு மேலாக மருத்துவத்துறையில தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி இருக்கிற அம்மா கூட இன்னைக்கு எங்க வீட்டுல வந்து பாட்டு ஓடும் காலையில, தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா அப்படி பாட்டு ஓடும். ஆனா அந்த பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு உண்மையிலுமே பீரியட்ஸ் அப்போ எப்படி வலி வலிக்குது, நான் என்ன உணர்றேன் அப்படின்றத அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அதுவும் சில நேரங்கள்ல மாதம் இரண்டு முறை கூட நான் வந்து பீரியட்ஸ் ஆக ஆகிற உடல்நிலை தான் எனக்கு. அது எல்லாமே உங்களுக்கு புரியும். ஆனா அப்படி இருக்கிற அம்மா கூட என்ன சொல்லுவாங்கன்னா, அது சயின்டிஃபிக்கா படிச்சிருக்காங்க, வேலை செய்யறாங்க, அப்படி இருக்கிற அம்மா கூட இல்ல நீ தீட்டு தான் தள்ளிரு, இன்னைக்கு இந்த மூணு நாளைக்கு மட்டும் அம்மா வந்து தனியா ஒரு தட்டு தரேன், ஒரு டம்ளர் தரேன், ஒரு பெட்ஷீட் தரேன், நீ அங்க அந்த ரூம்ல இருந்துக்கோ, இங்க வர வேண்டாம். சகோதரன் வந்து தன்னுடைய தங்கச்சிக்கு முதல் தடவை பீரியட்ஸ் வந்திருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல இல்ல நீ ஏதோ தப்பா நடந்திருக்க, அதாவது முதல் முறை அவங்களுக்கு ஏதாவது உடல் சார்ந்த அந்த இது இருக்கும் இல்லையா, ஸோ அப்படி உடல் உறவு ஏதாவது ஏற்படும் போது தான் ரத்தம் வரும், அப்போ உனக்கு ரத்தம் வருது, ஏதோ சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சொந்த தங்கச்சியை அடிச்சு அந்த அண்ணன் கொல்றாங்க. அது இந்திரனாவே இருந்தாலும், நீதி சொல்ற மன்னனாவே இருந்தாலும், இல்ல இன்னைக்கு வந்து நமக்கு ரொம்ப இந்தியாவிலுடைய தலைமை பதவியில உட்கார்ந்திருந்தாலும் எல்லோருமே இங்க வந்து ஒரு புரோகிதனுக்கு அடிமைதான், அவன் தான் எல்லாமே அப்படின்றத வேதம் திரும்ப திரும்ப நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கு. மரம் இருக்கு இல்லையா, மரத்துக்கிட்ட கொண்டு போய் சொல்றாரு, என்னோட இந்த தோஷத்தை மட்டும் நீங்க வாங்கிக்கோங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. மரம் கொஞ்சம் வாங்குச்சான். அது மாதிரி மரத்துக்கிட்ட கொண்டு போய் கொடுத்தாங்களாம். அந்த மரத்துல இருந்து பிசின் வடியுது இல்லையா, அதெல்லாம் வந்து அதனாலதான் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் எந்தவித புரோகிதர்களுடைய இல்லை பிராமணர்களுடைய வீட்டில் அவங்க வந்து இந்த பெருங்காயம்னு ஒன்று யூஸ் பண்ணுவோம்ல, அதை பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பிசின் வந்து அங்கே கொடுத்த அந்த பிரம்மஹத்தி தோஷம் தான் பிசினா இன்னைக்கு வரைக்கும் மரத்தில் வடிஞ்சிட்டு இருக்கு, அதனால நாங்கள் பெருங்காயத்தை பயன்படுத்த மாட்டோம்ன்றாங்க. மூணாவதா பெண்கள் கிட்ட வந்து எங்களோடத வாங்கிக்கோ, இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீ வச்சுக்கோ அப்படின்னு இந்திரன் கொடுத்ததால தான் மாதம் மாதம் மூன்று நாட்கள் நாங்கள் வந்து இந்த பீரியட்ஸ் பெயின் அனுபவிக்கிறதா அறிவியலுக்கு புறம்பான ஒரு கருத்தை வந்து இன்றும் இந்து மதம் நம்புகிறது. இன்னைக்கு நவராத்திரி பண்ண முடியாததுனால ஒரு பெண் வந்து, அதுவும் அந்த இறந்த பெண்ணுடைய வயசு நான் இன்னைக்கு காலையில தேடுறேன், அவங்களுக்கு முப்பது வயசு, முப்பது வயசு அம்மா வந்து தேடுறாங்க, இந்த மாதிரி நான் வந்து என்னோட உயிரை முடிச்சுக்கிறேன் ஏம்மா அப்படின்னு கேட்டால் அவங்க வந்து சூசைட் பண்ணதுக்கான ஒரே ஒரு ரீசன் என்னன்னா, நவராத்திரியில என்னால் பூஜை பண்ண முடியல, ஏன்னா நான் பீரியட்ஸ் ஆயிட்டேன், தீட்டாயிட்டேன், கடவுளுக்கு பிடிக்கல. தோழர் அக்னி பிரதீப் ரொம்ப அழகா சொல்லுவாங்க, நானும் தீட்டல்ல, என் தூய்மை, தூய்மைனா பீரியட்ஸ் பிளட், அதுவும் தீட்டில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. மனு தர்மம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ஒவ்வொரு குழந்தைக்கும் எட்டு வயசுக்குள்ள நீ கல்யாணம் பண்ணி வச்சிடணும் பெண் குழந்தைங்களுக்கு. ஒருவேளை எட்டு வயசுக்குள்ள நீ கல்யாணம் பண்ணி வைக்கல அப்படின்னா அந்த எட்டு வயசுக்கு மேல இருக்கிற பொண்ணு இருக்கா இல்லையா, அவ பீரியட்ஸ் ஆகி எத்தனை மாசங்கள் அவளுக்கு பீரியட்ஸ் வருதோ அத்தனை மாதங்களும் அவளுடைய தந்தை அந்த ரத்தத்தை குடிக்கணும், அந்த தூய்மையை வந்து அவங்க குடிக்கணும், அவங்க வந்து அந்த ரத்தத்தை பருகினாதான் அந்த அதுக்கான தண்டனை அப்படின்னு சொல்றாங்க. தந்தை பெரியார் வாழ்க, அறிஞர் அண்ணா வாழ்க, அண்ணல் அம்பேத்கர் வாழ்க, மார்க்ஸ் வாழ்க, தலைவர் தோழர் அண்ணன் திருமாவளவன் வாழ்க. இன்னைக்கு திருமா வராங்க, அதனாலதான் இந்த வாழ்க அப்படின்னு கூட சிலர் நினைக்கக்கூடும். இந்த நாலு பேர் இருக்காங்க இல்லையா, குறிப்பா நான் சொன்னதுல வந்து பெரியாரா இருக்கட்டும், அம்பேத்கரா இருக்கட்டும், மார்க்ஸா இருக்கட்டும், அறிஞர் அண்ணாவும் கூட அப்படித்தான். அதே மாதிரி அந்த இவங்க கிட்ட இருக்க எல்லார்கிட்டயும் இருக்கிற இன்னொரு ஒரு தன்மை வந்து தோழர் திருமா கிட்ட நான் பார்த்தேன். அவங்க கிட்ட கத்துக்கிட்ட விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம எல்லாருமே என்ன செய்வோம்னா, இன்னைக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு என்ன தீர்வு அப்படின்றத தான் நம்ம தேடி ஓடிக்கிட்டு இருப்போம். ஆனா இந்த நால்வர் கிட்ட கத்துக்கிட்டது, குறிப்பா ஐவர் கிட்ட கத்துக்கிட்டது என்ன அப்படின்னா, என்றைக்குமே ஒரு பிரச்சனை வருதுன்னா அதோட வேர் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தா அந்த வேரை தூக்கி போடுறது தான் முக்கியம் அப்படின்றது தான். நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது என்னோட அம்மா வந்து மருத்துவத்துறையிலே தான் கடந்த ஒரு பதிமூன்று வருடங்களுக்கு மேலாக மருத்துவத்துறையில தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி இருக்கிற அம்மா கூட இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பாட்டு ஓடும் காலையில், தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா அப்படி பாட்டு ஓடும். ஆனால் அந்த பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு உண்மையிலுமே பீரியட்ஸ் அப்போ எப்படி வலி வலிக்குது, நான் என்ன உணர்றேன் அப்படின்றத அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அதுவும் சில நேரங்களில் மாதம் இரண்டு முறை கூட நான் வந்து பீரியட்ஸ் ஆக ஆகிற உடல்நிலை தான் எனக்கு, அது எல்லாமே அவங்களுக்கு புரியும். ஆனால் அப்படி இருக்கிற அம்மா கூட என்ன சொல்லுவாங்கன்னா, அது சயின்டிஃபிக்காக படிச்சிருக்காங்க, வேலை செய்கிறாங்க, அப்படி இருக்கிற அம்மா கூட இல்லை நீ தீட்டு தான் தள்ளிரு, இன்னைக்கு இந்த மூணு நாளைக்கு மட்டும் அம்மா வந்து தனியாக ஒரு தட்டு தரேன், ஒரு டம்ளர் தரேன், ஒரு பெட்ஷீட்டு தரேன், நீ அங்கே அந்த ரூமில் இருந்துக்கோ, இங்கே வர வேண்டாம், நீ மற்றது எல்லாமே அந்த ரூமில் யூஸ் பண்ணிக்கோ, இந்த ரூமுக்கு மட்டும் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. சரிடா, இதுக்கெல்லாம் என்னப்பா வேற என்ன என்னதான் பிரச்சனை, இப்போ சட்டம் போட்டால் எல்லாமே மாறிடுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? சட்டம் போடணும் அவசியம்தான், ஆனால் அதை தாண்டி அதை நம்ம சரி பண்ணணும். இங்கே உண்மையாலுமே சிக்கல் என்ன அப்படின்னா, தீட்டு தீட்டு தீட்டுன்னு நம்ம கே கேள்விப்பட்டுட்டே இருக்கோம். இன்றைக்குமா அந்த பிரச்சனை இருக்குன்னு கேட்டால், இதே தமிழ்நாட்டில் தான் சயின்ஸ் எக்ஸாம் எழுத வந்த பிள்ளைய நீ வந்து இப்போ தானே உனக்கு ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கேன், உனக்கு பீரியட்ஸ் முடிஞ்சது இல்லையா, நீ வந்து தனியாக உட்காந்து பரீட்சை எழுதுன்னு எழுத வச்சாங்க. இப்போ சமீபத்தில் தான் நடந்தது. அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூணுல ஒரு சகோதரன் வந்து தன்னுடைய தங்கச்சிக்கு முதல் தடவை பீரியட்ஸ் வந்திருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை நீ ஏதோ தப்பாக நடந்திருக்க, அதாவது முதல் முறை அவங்களுக்கு ஏதாவது உடல் சார்ந்த அந்த இது இருக்கும் இல்லையா, ஸோ அப்படி உடல் உறவு ஏதாவது ஏற்படும் போது தான் ரத்தம் வரும், அப்போ உனக்கு ரத்தம் வருது, ஏதோ சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சொந்த தங்கச்சியை அடித்து அந்த அண்ணன் கொல்றாங்க. ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே வருது. என்னதான் காரணம், யார் இவங்களெல்லாம் தீட்டுன்னு ஒதுக்கி வச்சது? இன்னைக்கு வரைக்கும் இப்போ தோழர் வந்து பேசினாங்க, தோழர் பிருந்தா பேசினாங்க, அவங்களும் எங்கள் ஊருக்காரங்க தான், தென்காசிக்காரங்க. ஸோ எங்கள் ஊர் பக்கம் இன்றைக்கும் சில கோயில்களுக்குள்ளே உள்ளே விட மாட்டாங்க. என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது தான் நான் வந்து இப்போ முன்னாடி சொன்ன இவங்க எப்பவுமே சொல்லக்கூடிய தந்தை பெரியார், அம்பேத்கர், அப்புறமா மார்க்ஸ் அவர்கள், அப்புறம் என்னோட ப்ரொஃபஸர் திருமா அவர்கள் வந்து எப்பவுமே சொல்கிறது என்னன்னா, வேற என்னன்னு கண்டுபிடின்றது தான். அப்படி வேற என்னன்னு தேடி போகும்போது எனக்கு உதவுனது வந்து ஒரு நாத்திகர்லாம் கிடையாது. அந்த வேதத்துக்குள்ளேயே இவங்க மதத்துக்குள்ளேயே இருந்து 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 அதில் எவ்வளவு அசிங்கங்கள் இருக்குது அப்படின்றத எடுத்து சொன்ன அக்னிஹோத்திரம் ராமானுஜ தாத்தாச்சாரியர் அவர்களுடைய இந்து மதம் எங்கே போகிறது இந்த புத்தகத்தை எல்லாரும் வாசிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இதில் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை எடுத்து வைக்கிறாரு. பொண்ணுங்களுக்கு பீரியட்ஸ் ஏன் வருது அப்படின்னு கேட்டால் ஏழாவது படிக்கிற நம்ம ஊர் பையனுக்கு கண்டிப்பாக தெரியும். எக்ஸாம் எழுதியிருப்பான், இப்போ எயித் அப்படி செவன்த்தில் வரலனாலும் எயித்தில் வந்துடும் அந்த லெசனை கண்டிப்பாக தெரிஞ்சிடும். ஆனால் வேதம் என்ன சொல்லி வச்சிருக்கு அப்படின்னா, காலங்காலமாக நம்மளை ஏன் தீட்டுன்னு சொல்லுது அப்படின்னா, பொண்ணுங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு தோஷம் வருது, பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம் வருதான். சரி, யார்கிட்ட இருந்துப்பா எங்களுக்கு இந்த தோஷம் வந்துச்சு? நான் எங்கள் அம்மா வீட்டில் என் என் வீட்டில் நான் பிறந்திருக்கேன் வளர்ந்துருக்கேன், எவன்ட்டையும் நான் போய் எதுவும் பண்ணி சாபம் வாங்கலையே அப்படின்னு கேள்வி கேட்டால் அங்கே வந்து பதில் வருது. பிரம்மஹத்தி தோஷத்துக்கு வந்து இந்திரன் வந்து ஒரு புரோகிதரை கொன்னுடுறாங்க. புரோகிதரை கொன்னா நம்மளை வந்து இந்து மதம் சும்மா விடுமா இல்லை வேதம் சும்மா விடுமா? புரோகிதரை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்திரன் தலையை வெட்டிடுறாங்க. அதனால உடனே என்ன ஆகுதுன்னா இந்திரனுக்கு பிரம்மஹத்தி தோஷம். அது இந்திரனாவே இருந்தாலும் நீதி சொல்ற மன்னனாவே இருந்தாலும் இல்லை இன்னைக்கு வந்து நமக்கு ரொம்ப இந்தியாவிலோடைய தலைமை ப பதவியில் உட்கார்ந்துருந்தாலும் எல்லோருமே இங்கே வந்து ஒரு புரோகிதனுக்கு அடிமைதான், அவன்தான் எல்லாமே அப்படின்றத வேதம் திரும்ப திரும்ப நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கு. அப்படி சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்திரன் கொன்னுட்டான் இல்லையா, அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை கொண்டு போய் இப்போ அவன் வந்து வேற யார் தலையிலையாவது தள்ளி விடணும். அவன் என்ன பண்றான்னா லைனாக ஃபர்ஸ்ட் போயிட்டு பூமாதேவிட்ட கேட்குறான். அவங்க கொஞ்சத்தை வாங்கிக்கிறாங்க. அதனால தான் பாலைவனம் வந்ததா நான் சொல்லலை, வேதம் சொல்லியிருக்கு. இன்றைக்கும் அவர்கள் அதைத்தான் நம்புகிறார்கள். இரண்டாவது என்ன அப்படின்னா, மரம் இருக்கு இல்லையா, மரத்துக்கிட்ட கொண்டு போய் சொல்றாரு, என்னோட இந்த தோஷத்தை மட்டும் நீங்க வாங்கிக்கோங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. மரம் கொஞ்சம் வாங்குச்சான். இப்போ இதெல்லாம் சொன்னா நமக்கு சிரிப்பு வரும்ல. உண்மையாலுமே கொஞ்சம் படி படிச்சிருந்தா, படிப்பறிவு கூட இல்லை, சாதாரணமாக யோசிக்கிற ஒரு தன்மை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேட்க பக்கேன்னு சிரிச்சிடுவோம் நம்ம. என்னடா யார் இவன் இப்படி இருக்க மாதிரி பேசிட்டு இருக்கான்னு நமக்கு ஒன்று தோணும். அது மாதிரி மரத்துக்கிட்ட கொண்டு போய் கொடுத்தாங்களா, அந்த மரத்துல இருந்து பிசின் வடியுது இல்லையா, அதெல்லாம் வந்து அதனால தான் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் எந்தவித புரோகிதர்களுடைய இல்லை பிராமணர்களுடைய வீட்டில் அவங்க வந்து இந்த பெருங்காயம்னு ஒன்று யூஸ் பண்ணுவோம்ல, அதை பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பிசின் வந்து அங்கே கொடுத்த அந்த பிரம்மஹத்தி தோஷம் தான் பிசினா இன்னைக்கு வரைக்கும் மரத்தில் வடிஞ்சிட்டு இருக்கு, அதனால நாங்கள் பெருங்காயத்தை பயன்படுத்த மாட்டோம்ன்றாங்க. மூணாவதாக பெண்கள் கிட்ட வந்து எங்களோடத வாங்கிக்கோ, இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீ வச்சுக்கோ அப்படின்னு இந்திரன் கொடுத்ததால தான் மாதம் மாதம் மூன்று நாட்கள் நாங்கள் வந்து இந்த பீரியட்ஸ் பெயின் அனுபவிக்கிறதா அறிவியலுக்கு புறம்பான ஒரு கருத்தை வந்து இன்றும் இந்து மதம் நம்புகிறது. அதை ஃபாலோ பண்ணுறதுனால தான் வருஷ வருஷம் நீங்கள் நவராத்திரி டைமில் நியூஸ் பேப்பர் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கி நவராத்திரி பண்ண முடியாததுனால ஒரு பெண் வந்து, அதுவும் அந்த இறந்த பெண்ணுடைய வயசு நான் இன்னைக்கு காலையில் தேடுறேன், அவங்களுக்கு முப்பது வயசு, முப்பது வயசு அம்மா வந்து தேடுறாங்க, இந்த மாதிரி நான் வந்து என்னோட உயிரை முடிச்சுக்கிறேன் ஏம்மா அப்படின்னு கேட்டால் அவங்க வந்து சூசைட் பண்ணதுக்கான ஒரே ஒரு ரீசன் என்னென்னா, நவராத்திரியில் என்னால் பூஜை பண்ண முடியல, ஏன்னா நான் பீரியட்ஸ் ஆகிட்டேன், தீட்டாயிட்டேன், கடவுளுக்கு பிடிக்கல. அப்படி வேதம் வந்து ஒதுக்கி வைக்கிறதுக்கு சொல்கிறது என்னென்னா, பகிஷ்கரி, புறக்கணித்திடு, தள்ளிவை அப்படின்னு ஒதுக்கி வைன்னு இது அவங்களுடைய வரிகள்ல இருந்து எடுத்தது தான். இன்னைக்கு அதனால தான் நம்ம தீட்டு அப்படின்ற இடத்துல வந்து நிற்கிறோம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த பீரியட்ஸ் பிளட்டை இம்பியூர் இம்பியூர் நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல, ஆக்சுவலாக சயின்ஸ் படி பார்த்தா அது என் உடம்புலேருந்து வரக்கூடிய சாதாரண ரத்தம் தான். தோழர் அக்னி பிரதீப் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, நானும் தீட்டல்ல, என் தூய்மை, தூய்மைனா பீரியட்ஸ் பிளட், அதுவும் தீட்டில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதே வேதம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேதம் கூட விட்டுருச்சு இந்த விஷயத்தில். மனு தர்மம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ஒவ்வொரு குழந்தைக்கும் எட்டு வயசுக்குள்ளே நீ கல்யாணம் பண்ணி வச்சிடணும் பெண் குழந்தைங்களுக்கு. ஒரு வேளை எட்டு வயசுக்குள்ளே நீ கல்யாணம் பண்ணி வைக்கலை அப்படின்னா, அந்த எட்டு வயசுக்கு மேலே இருக்கிற பொண்ணு இருக்கா இல்லையா, அவள் பீரியட்ஸ் ஆகி எத்தனை மாதங்கள் அவளுக்கு பீரியட்ஸ் வருதோ அத்தனை மாதங்களும் அவளுடைய தந்தை அந்த ரத்தத்தை குடிக்கணும், அந்த தூய்மையை வந்து அவங்க குடிக்கணும், அவங்க வந்து அந்த ரத்தத்தை பருகினாதான் அந்த அதுக்கான தண்டனை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்குல்ல, இதெல்லாம் போய் இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு நீ வந்து ஒரு பசுமாட்டை பிடிச்சி புரோகிதருக்கு பரிசாக கொடுத்துடு அப்படின்னும் அதே மனு தர்மம் வந்து சொல்லுது. இப்போது நான் ஏன் இதை சொல்கிறேன், இப்போ உங்களுக்கு தோணலாம், இன்னைக்கு எவனாவது அந்த மாதிரி பண்ண முடியுமா, எட்டு வயசு பிள்ளை கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா, இல்லை ஒரு பதினெட்டு இருபத்தி ஒரு வயசுக்கு முன்னாடி பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆகுதான்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கும் அது நடைமுறையில் இருக்குது. தீட்சிதர்கள் வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல நியூஸஸ் வெளியே வரும்போது நம்ம கான்ஸ்டியூஷன் ரைட்ஸ் கொடுத்து ஒருத்தரை பதவியில் போய் உட்கார வச்சுருக்கோம். அவர் என்ன சொன்னாருன்னா, எனக்கு கூட குழந்தை திருமணம் தாங்க நடந்துச்சு அப்படின்னு கூச்சமே இல்லாமல் அங்கே போய் சொல்லி, நான் எங்கே வேணாலும் போவேன், ஒருத்தன் வந்து எந்த பதவியில் எவ்வளவு முறையாக போய் அவர் அமர வைத்தாலும் நான் இப்படித்தான், என்னுடைய வேதத்தை காப்பதற்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளுநர் ஆரியன் ரவி சாரி ஆர் என் ரவி இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்த கருத்தை வந்து சொல்லியிருந்தார். இப்போ ஏன் நான் இந்த வேர்களுக்குள்ளெல்லாம் போயிட்டு வந்தேன் அப்படின்னா, நாளைக்கு உங்கள் வீட்லேயோ மேபி இப்போ விமனே இப்படி நினைப்பாங்க, இப்போ எங்கள் வீட்டில் அக்கா அம்மா அதிகமாக எங்கள் வீட்டில் வந்து பெண்கள் ஜாஸ்தியாக இருக்க குடும்பம் தான். ஆனால் அப்படி இருந்தாலுமே கூட நமக்கா ஒன்று தோணும், இல்லை என்னதான் இருந்தாலும் காரணம் இல்லாமல் சொல்லுவாங்களா அப்படின்னு ஒன்று தோணும் இல்லையா. அப்படி தோணும் போதோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாராவது இன்னொருத்தங்களை சொல்லும் போதோ நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த தீட்டுன்னு சொல்கிறான்ல அதுக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் ஒரு பெரிய கட்டுக்கதை, அந்த கட்டுக்கதையை தூக்கி போட்டுட்டு நிம்மதியாக கொஞ்சம் வலிக்குதா சுடுதண்ணி வச்சு கொடுங்க, ஹாட் பேக் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்ல மறந்துடாதீங்க. ஸோ இந்த பிரச்சாரம் அப்படின்றது தான் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நம்ம என்ன சட்டம் போட்டாலும், நான் வந்து என்னுடைய இதுலேயே வந்து நான் கொஞ்ச நாள் வந்து தனியாக ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு ரெஸ்ட் ரூம்க்கு நான் வந்து வெளியே போகணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் கவுண்ட் எடுத்தது வரைக்கும் ஒரு அஞ்சு தடவை ஒரு ஒரே போலீஸ் ஸ்டேஷனில் போய் நான் ரெகுலராக கேட்பேன், மேம் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிக்கிட்டுமா அப்படின்னு கேட்டுட்டு அங்கே போய் தான் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு வருவேன். ஸோ இந்த மாதிரியான நிலைமை வந்து இப்போது பீரியட்ஸ் அப்படிங்கும்போது இன்னும் எனக்கு இதை பற்றி அவங்க பேச சொல்லும்போது இதுக்கு முன்னாடி ஒரு கருத்தரங்கு நடந்துச்சு, அப்போதெல்லாம் கவனித்து யோசித்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. இப்போ எனக்கு வந்து ஏதோ ஒரு நிறுவனத்தில் எங்கேயோ ஒரு இடம் இருக்குது, இப்போது சட்டமாக்கும் போது வெறுமனே ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க இல்லை இல்லை இந்தந்த நிறுவனங்களில் வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த சட்டமெல்லாம் அப்ளை ஆகும். ஆனால் நூறு நாள் வேலைக்கு போகிற அம்மா என்ன செய்வாங்க?
காய்கறி விற்கிறவங்க, அப்புறம் வந்து ரோட்டோரமாக கடை போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த பெண்கள் வந்து பீரியட்ஸ் ஆனால் என்ன பண்ணுவாங்க, எங்கே ரெஸ்ட் ரூம் போவாங்க அப்படின்ற கேள்விலாம் வந்துச்சு. அதனால எனக்கு இது ஆக்சுவலி கவர்மெண்ட் கிட்டேயுமே சொல்லணும்னு தோணுச்சு. என்னன்னா, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வீதிக்கு ஒரு ரெஸ்ட் ரூம் அமைக்க முடியலனாலுமே ஒரு மூன்று நான்கு தெருவுக்கு ஒரு ரெஸ்ட் ரூம் அப்படியாவது கட்டலாம். ஏன்னா ஆண்கள் ஈஸியாக எங்கேனாலும் போயிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு அசுத்தம் பண்ணிட்டு வந்துடுவாங்க. ஆனால் பெண்கள் நாங்கள் எங்கே போனாலும், அதுவும் எங்கள் வீட்டிலலாம் சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க, எங்கே போனாலும் ரெஸ்ட் ரூம் போயிடக்கூடாது, காலையில் நீ ஏதாவது ஒரு இடத்துக்கு இப்போ டூர் போகிறோம், ஒரு நாள் எங்கேயாவது கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னாலுமே காலையில் போயிட்டு நான் வீட்டுக்கு சாயந்தரம் வர வரைக்கும் நான் ரெஸ்ட் ரூமே போக மாட்டேன். வீட்டுக்கு வந்து தான் அவசர அவசரமாக ரெஸ்ட் ரூம் ஓடுற மாதிரி இருக்கும். அப்போது இப்போ ரெகுலராகவே ரோட்டோரமாக உட்காந்து வேலை செய்கிறவங்க அவங்கெல்லாம் எங்கே போய் ரெஸ்ட் ரூம் போவாங்க, அதுவும் அவங்களுக்கு பீரியட்ஸ்னால் அவங்க எங்கே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அதனால இந்த இது எதாவது ஒரு வகையில் சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்னா அதை பண்ணலாம். இன்னொன்று, சட்டமாக்குதல் அப்படின்னு சொல்லும்போது தோழருமே என்கிட்ட அந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க. இப்போ நீங்கள் சட்டம் போட்டீங்க அப்படின்னா அதுவே வந்து அந்த பெண்களை வந்து தள்ளி வச்சிடாதா, இவங்க வந்து இன்னைக்கு பீரியட்ஸ் ஆம்பா அதனால வந்து அவங்க லீவ் ஆம்பான்றதோ, இல்லை ஒரு வேளை ஆஃபீஸ்க்கு வராங்க அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்து ஒர்க் வாங்குறாங்க அப்படின்னா கூட அவங்கள இதுவே வந்து ஒரு வகையான தீண்டாமை ஆக்கிடாதா அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து தோழர் என்கிட்ட கேட்டாங்க. அப்போ வந்து எனக்கு தந்தை பெரியார் அவர்கள் வந்து ஒரு முறை சொல்லியிருப்பாரு, அவங்க கிட்ட வந்து கேட்பாங்க. அவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, விமென்க்கு வந்து இந்த டீச்சிங் ஜாப்ஸ் எல்லாமே நீங்கள் பெண்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து ஆண்கள் கோவப்பட மாட்டாங்களா, ஏன்னு கேட்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது, இதெல்லாம் போயிட்டு அவங்களுடைய அம்மாவுக்கும் சகோதரிக்கும் கிடைக்கும்னு சொல்லி அவன் ஏற்றுப்பான் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, இந்த சட்டமாக்குதலுடைய சிக்கல் வந்து என்னன்னா, எனக்கு வந்து அது எப்படி இந்த மாதிரி ஒரு கேள்வி வரும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நீங்கள் எப்பவுமே நம்மக்கிட்ட சொல்லுவாங்க இல்லையா, ரிசர்வேஷன் இருக்கிறதுனால தான் சாதி இருக்குதுன்னு ஒருத்தன் பேசினா அது எவ்வளவு அறிவிலித்தனமோ, அதே மாதிரி தான் ஒரு பொண்ணுக்கு நம்ம வந்து மந்த்லி பெய்ட் லீவ் கொடுக்குறோம், பீரியட்ஸ் பெய்ட் லீவ் கொடுக்குறோம் அப்படின்னா அதனால தான் அவங்களுக்கு வந்து ஈக்குவாலிட்டி இல்லைன்னு பேசுகிறதும் அந்த மாதிரியான ஒரு அறிவிலித்தனம் தான். ஸோ அதனால அந்த வாதம் வந்து தேவையற்றதுன்னு நான் நினைக்கிறேன். சட்டமாக்குதல் வந்து ஏன் அவசியம் அப்படின்னா, ஒன்ஸ் நம்ம அதை ப்ராப்பராக, அண்ட் என்னோட ரெக்வெஸ்ட் என்னென்னா, ஈவன் அக்னி சிறகுகள் டீமும் வந்து தொடர்ந்து வழக்கு தொடுத்துட்டே இருக்காங்க. அவங்க கிட்ட சொல்கிறது என்னென்னா, கூட சேர்க்கும்போது சரியாக எல்லா பெண்களையும் நம்ம உள்ளடக்கணும். எங்கேயுமே வந்து ஏன்னா நிறுவனங்களில் இப்போ நான் வந்து சில பிளாக்ஸ் எல்லாம் படித்தேன், ஃபாரினில் இருக்கக்கூடிய விமனுடைய பிளாக்ஸ் எல்லாம் படிக்கும்போது நல்ல பெரிய பெரிய ஐடி கம்பெனியில் இருக்கவங்களுக்கே எனக்கு வந்து பீரியட்ஸ்னு சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, அந்த லீவ் எடுத்துக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுக்குறாங்க. அண்ட் ஈவன் லாஸ்ட் டிஸ்கஷனில் சொன்னாங்க காம்பன்சேஷன் ஒன்று கொடுக்கட்டும், அதாவது பீரியட்ஸ் டைமில் வேலை பார்த்தாங்கன்னா எக்ஸ்ட்ரா சேலரி கொடுக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இது எல்லாமே வந்து இப்போ எக்ஸ்ட்ரா சேலரிலாம் கொடுக்கறது அப்படின்றது வந்து எப்படியும் ஒருத்தங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, மாதம் இத்தனை ஆயிரம் ரூபாய் வந்துச்சுன்னா எனக்கு இன்னும் நல்லதுன்னு நினச்சாங்கன்னா அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக எனக்கு லீவ் வேண்டான்னு வந்து வேலை பார்க்க தான் வருவாங்க. ஸோ அந்த மாதிரியான எந்த இதுவுமே இல்லாமல் தினக்கூலிக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, அப்புறமா நீங்கள் காப்பகங்கள் போய் விசிட் பண்ணியிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. கவர்மெண்ட் எய்டட் காப்பகங்கள் இருக்கும், அங்கே நான் இருந்திருக்கிறேன். அதனால அங்கே வந்து நீங்கள் என்ன பீரியட்ஸ்னாலும் அங்கே தினம்தோறும் செய்கிற வேலையை நீங்கள் தினம்தோறும் செஞ்சுட்டே தான் இருக்கணும். அங்கே இருக்கிற பெண்கள் வரைக்கும் கூட நம்மளுடைய இப்போ இந்த பெய்ட் லீவுன்றது அவங்களுக்கு ஓய்வாவது நம்ம வந்து கொடுக்கணும். நம்ம வீட்டில் அம்மா இப்போ வேலைக்கு போகாத பெண்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் அவங்கள ஓய்வு கொடுத்து அவங்கள ரெஸ்ட் எடுக்க விடுங்க, அவங்கள தீட்டுன்னு தள்ளி வைக்காமல் இருங்க. அப்புறமா கர்நாடகாவில் வந்து இப்போ ஒரு நாள் லீவ் நீங்கள் பார்த்துருப்பீங்க நியூஸ்லலாம், ஒரு நாள் வந்து லீவ் கொடுத்துருக்குறாங்க, பன்னெண்டு மாதங்களும் பன்னெண்டு நாள் அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நம்ம கேட்கும்போது திருநர் மக்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, இது மாதிரி காப்பகங்கள் இருக்கிற பெண்களுக்கு, தினக்கூலியாக இருக்கிற பெண்களுக்கு எல்லோருக்கும் சேர்த்து கேட்போம். அப்புறமா அதை சாத்தியப்படுத்துறதுக்கு நமக்கு தெரியும், இன்னைக்கு வந்து சட்டம் ஒன்று இருக்குது, இப்படி தான் ஒரு சிஸ்டம் இயங்குதுன்னு சொன்னால் அது என்னன்னே புரிஞ்சுக்காத ஆச்சரியக்குறிகள்லாம் நிறைய இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற ஆச்சரியக்குறிகளுக்கெல்லாம் நம்ம பிரச்சாரம் பண்ணால் மட்டும்தான் ஓ இப்படிதானா இதுதானா அப்படின்றதே அவனுக்கு புரியும். ஸோ அதனால் அவங்கக்கிட்ட பேசும்போது சில நேரங்களில் சுவர்கள் கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கலாம் மேபி. ஆனால் நம்ம தொடர் பிரச்சாரங்களின் மூலியமாகவும் சட்டமாக்குதலின் மூலியமாக இதை சாத்தியப்படுத்தணும் அப்படின்னு நான் கேட்குறேன். இவ்வளோ நேரம் நான் வந்து பேசினதாக இருக்கட்டும், எனக்கு நிறைய நேரங்களில் புத்தகங்கள் வந்து முழுவதுமாகவே எனக்கு புத்தகங்களுக்கு காசு கொடுத்து நிறைய வாசிக்க வைக்கிற தோழர் யூடியூப் ரூட்டஸ் மைனர் அவர்களுக்கு முதல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அப்புறம் என்னுடைய இணையர் பாட்டர் அவர்களுக்கும், அப்புறம் ஆர்எஸ்எஸ்ல ஒரு பிரச்சாரக்காக வேண்டிய நான் இன்னைக்கு இப்படி அரசியல் பட்டு இடதுசாரியாக நிற்கிறது காரணமான தோழர் திருமாவளவன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி.